உலகலாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணியன் அழகிற் சோதியன் அம்பலத்து ஆடுவன் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான். 63 மூவரின் அற்புத வரலாறு என்ற இந்த அழகிய இனிய தொடரில் இன்று நாம் காணப்போவது திருநாவுக்கரசு பெருமானின் இணையரு வரலாறு, appar பெருமானின் இணையரு வரலாறு. appar பெருமான் பண்பின் சின்னம், பழுத்த கிழவர். தன்னிலும் ஏறத்தாழ 65 ஆண்டுகள் இளைய ஞானசம்பந்த பெருமானை வணங்கி மகிழ்ந்த பேராளர். மறைக்காட்டில் கதவு திறக்க பாடுகிறார் நாவுக்கரசு பெருமான். 10 பாட்டு பாடியும் அங்கே கதவம் திறக்கவில்லை. ஆனால் நம்முடைய ஞானசம்பந்த பெருமானோ ஒரு பாடல் பாடிய உடனே கதவு அடைத்துக் கொள்கிறது. வருத்தப்படுகிறார். ஆனாலும் அதுக்கான எந்த விதமான ஒரு இன்ட்ராக்ஷன் எதுவும் கிடையாது, எதிர்வினையும் கிடையாது. மகேந்திர பல்லவன் சமணத்தை விட்டு இவர் சைவத்துக்கு வருகிறார். சமணர் சூழ்ச்சியால் இவரை என்ன படுத்தணுமோ அதெல்லாம் படுத்தினாங்க. இவரை காலவாயில் இட்டு ஒரு வாரம் கதவை மூடி வச்சிருந்தாங்க. வெளியே வந்துட்டார். என்னடா வெளியே வந்துட்டாரே, இவரை விடக்கூடாதுன்னு சொல்லி பாலில் நஞ்சு கலந்து தந்தார்கள். பாலமுதில் நஞ்சு சேர்த்து தந்தார்கள். நஞ்சுண்ட நீலகண்டனின் பிள்ளை அல்லவா இந்த நாவுக்கரசன், அதையும் சாப்பிட்டார். சந்தோஷமாக சிரித்து வாங்கி சாப்பிட்டார். சாக்ரட்டிஸுக்கு நஞ்சு கொடுத்தார்களே, அதை மாதிரி நாவுக்கரசருக்கும் நஞ்சு தந்தார்கள். யானையால் இவருடைய தலையை எடரச் செய்தார். எப்படி? இவரை குழியை தோண்டி மண்ணில் புதைச்சி கழுத்து மட்டும் வெளியே இருக்கிற மாதிரி வச்சு யானையை அனுப்பிச்சு இவரது தலையை மிதிக்க செய்தார்கள். யானை வந்து இவரை சுற்றி வணங்கி அங்கிருந்த சமணர்களை துரத்தி அடித்ததாம்.
பார்த்தாங்க, என்னடா அது, இவர் எப்படித்தான் இவருக்கு தண்டனை வழங்குவது, இவரது உயிரை எடுப்பது என்று நினைத்தார்கள். அரசங்கிட்ட போய் சொன்னாங்க, என்னதான் பண்ணுறது, என்னதான் பண்ணலாம் சொல்லுங்க, என்ன செஞ்சாலும் அவர் தாங்கிடுறாரு, தாங்கிக்கிறாரு, அவரை கொல்வதற்கு நம்மிடம் எந்த வழியும் இல்லையேன்னு ஒன்று இப்படி பண்ணலாமே, கல்லை கட்டி, கல்லில் நாவுக்கரசரை கட்டி கடலில் கொண்டு நடுக்கடலில் போட்டுருங்கன்னாங்க. சரின்னு சொல்லி கல்லை கட்டி இவரை கொண்டு போய் நடுக்கடலில் தள்ளி விட்டாங்க. ஆனால் கல்லும் மிதந்தது கலமாக புழைச்சிட்டார். சொற்றுணை வேதியன் சோதி வானவன் அப்படின்னு ஒரு பாடல். கற்றுணை பூட்டி ஓர் கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயவே நாரு. கல் மிதந்தது. வேற வழியே இல்லை, இதுக்கப்புறம் என்ன செய்ய முடியும்? இப்படிப்பட்ட பண்பின் சின்னம் பழுத்த கிழவர். ஒவ்வொரு தடவையும் இவருடைய வாழ்க்கை எல்லாமே பண்பு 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 பணிவு. நடந்தே போவார். சிவிகை பல்லக்கெல்லாம் கிடையாது. கையில் உழவாரப்படை, இந்த தோசை தரிப்பி மாதிரி ஒன்று வச்சிருப்பார். போகிற வழியெல்லாம் புல்லு செதுக்கிக்கிட்டே போவார். கோவிலில் மட்டுமல்ல உழவார பணி, ஊர்லேயும், ஊரில் ஏதாவது அழுக்கு அந்த பக்கத்தில் தெருக்கள் வீதிகள், கோயிலை சுற்றியுள்ள வீதிகளெல்லாம் சரி செய்வாராம். நேர்கொண்ட திருப்பணி பண்ணுறதுல முதல் ஆள் உழவாரப்பணி செய்கின்ற உத்தமர். இந்த உழவாரம்னா என்னங்க, அதை முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கலாம். உழவு என்றால் என்ன? ப்ளவ்விங், நிலத்தை உழுதல். நிலத்தை உழும்போது என்ன நடக்குது? அடிமண் மேலாகவும் மேல்மண் கீழேயும் போயிடுது. அப்போது காற்று உள்ளே போகிறதுக்கு வழியாகுது, ஆக்சிஜன் அந்த பூமிக்குள்ளே போய் சேருது, இனிய உரமாக மாறுகிறது. அது மாதிரி தான் மனிதன் உள்ளே தேங்கி இருக்கிற நல்ல எண்ணங்கள் உள்ளே இருக்கும் சப்கான்ஷியஸ் மைண்டில். வெளியே மேலோட்டமாக அன்றாட செயல்பாடுகள், அன்றாட தீவினைகள் இதெல்லாம் மேலே நிறைஞ்சிருக்கும். நாவுக்கரசருடைய பணி என்னவென்றால் இறைவனை பாடி அந்த பாடல்களை மக்களிடம் சென்று பரப்பி அதன் மூலம் இவனது தீவினைகளை எல்லாம் உள்ளுக்குள்ள அனுப்பிச்சு உள்ள ஒடுங்கி இருக்கின்ற நல் எண்ணங்களை எல்லாம் வெளியே கொண்டு வந்த உழவாரப்பணி. அதனுடைய சிம்பாலிக் எக்ஸ்பிரஷனாக தான் இவர் உழவாரப்பணி செய்ததான ஒரு வெளிப்பாடு.
கோயிலில் போய் புல்லை செதுக்கிறதுனால நாம் ஒன்றும் அச்சீவ் பண்ண முடியாது. இன்றைக்கு செதுக்குகிற புல் நாளை முளைக்கும். இருந்தாலும் மக்கள்கிட்ட ஒரு விழிப்புணர்வு, ஒரு அவேர்னஸ், ஒரு அலர்ட்னஸ், அதை உருவாக்குவதற்கு இந்த உத்தமர் பாடுபட்டார். கடைசி வரைக்கும் திருமணம் செய்யாத ஒரு பிரம்மச்சாரி, பேச்சலர். பேச்சு இலர் அல்ல, பேச்சு நிறைய பேசினார். ஆனாலும் கடைசி வரை இவர் திருமணமே செய்யவில்லை. இவருக்கு ஒருவேளை உள்ளுக்குள்ள ஆசை இருந்ததோன்னு அரம்பையர்களை அனுப்புகிறார்கள், தேவமாதர்களை. அவங்களும் ஆடி பார்க்குறாங்க, பாடி பார்க்குறாங்க. உம்மால் ஆவது ஒன்றுமில்லை, எம்மால் உமக்கு அடைய போவது எதுவுமில்லை அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிடுறார். சுந்தரர் பெருமானுக்கும் ஞானசம்பந்தர் பெருமானுக்கும் பொன்னும் பொருளும் கொடுத்த சிவபெருமான் இவருக்கும் தந்துறார், இவருக்கும் தரார். இவர் உழவாரப் பணி செய்யும் இடத்திலெல்லாம் மணிகளையும் மாணிக்கங்களையும் தங்க செதில்களையும் போட்டு அனுப்புகிறார். சாதாரண கல்லையும் புல்லையும் பார்க்குற மாதிரி அதை வாரி கொண்டு போய் தூர குப்பையோடு கொட்டுகிறார் நாவுக்கரசு பெருமான். கடைசியில் புகழூர் என்னும் இடத்திலே மடம் அமைத்து அங்கு தங்கி இறைவனது திருவடியை பெறுகிறார். இதுதான் நாவுக்கரசருடைய வரலாறு. இந்த வரலாற்றை நாம் புது கவிதையாக பார்ப்போம். அடியனுடைய புது கவிதைகள், அந்த கவிதைகளை படிக்கிறோம். படிக்கும்போதே அவைகளுக்கான பொருளையும் நான் சொல்லிக்கிட்டே போகிறேன். செப்பரிய செம்மை சேர் நாவரசர் நயம் நவில, செப்பரிய செம்மை சேர் நாவரசர் நயம் நவில, ஒப்பிலா சேக்கிழார் தாழ்தனில் தலைசாய்க்க, இப்புவியில் இது புரிய என்னதவம் செய்தேனோ, தப்பிலா கவி சாற்ற தலைமதியான் எண்ணுகிறேன். இவர் பிறந்த நாடு நடுநாடு. ஏற்கனவே நான் சொல்லியிருப்பேன், சோழ நாட்டுக்கும் தொண்டை நாட்டுக்கும் நடுப்பட்ட ஒரு நாடு நடுநாடு. இந்த நடுநாடு நால்வரில் இருவரை தந்த நாடு. ஒருவர் சுந்தரர், இன்னொருவர் நம்முடைய நாவுக்கரசு பெருமான். இவர் தான் முதல்ல பிறந்தார். இதுக்கு அப்புறம் பிறந்தவர் தான் சுந்தரர் பெருமான். அவர் 10வது நூற்றாண்டு, இவர் 7வது நூற்றாண்டு. நடுநாட்டில் திருவாமூர் அப்படிங்கிற ஊரில் பிறந்தார். மருதநில முனைப்பாடி நாடுகான் ஊரில் பிறக்கிறார். அவதாரமாகவே அன்பினில் வளர்வார். இவங்க அப்பா பேர் என்ன? புகழனார். அம்மா பேர் என்ன? மாதினியார். இவருக்கு முன்னாடியே ஒரு பெண் குழந்தை அவங்களுக்கு. அந்த அம்மா பேர் திலகவதியார்.
இப்போது இது ஒரு சின்ன இது, அந்த புகழனாருங்கிற பெயர் சேக்கிழார் வச்ச பெயரா இல்லை புகழனாருடைய அப்பா அம்மா வச்ச பெயரா தெரியலை. இந்த நாவுக்கரசரை பெற்றதால் ஏற்பட்ட புகழ் அவர் மீது தங்கியதால் அவருக்கு புகழனார் என்று பெயர் வந்திருக்கலாம்னு அடியேன் கருதுகிறேன். அது மாதிரி அந்த அம்மா மாதினியார் என்ன அர்த்தம்னா, இந்த நாவுக்கரசரை போன்ற ஒரு பிள்ளையை பெறுகின்ற மாது இனி யார், வேற யாரும் இல்லை. இந்த நாவுக்கரசர் மாதிரி ஒரு பிள்ளையை பெற்றவங்க நாட்டில் வேற யாருமே கிடையாது. மாது இனி யார், அதுதான் மாதினியார்னு வந்ததோ அப்படின்னு நினைக்கிறார். மூன்றாவதாக திலகவதி. திலகவதிக்கு திருமண வயது வரவும் கலிப்பகை என்ற ஒரு வீர பெருமகனை நிச்சயம் பண்ணுறாங்க. என்ன ஆகுது? கலிப்பகையார் இந்த நிச்சயம் முடிந்த உடனே ஒரு போர்க்களம் புகுகிறார். அந்த போர்க்களத்திலே வீர மரணம் அடைகிறார். இந்த குடும்பத்தில் அத்தனை பேருக்கும் பேர் அதிர்ச்சி, பேரிடர் முன்ன வந்து நிற்குது. என்ன செய்கிறது? நிச்சயம்தானே பண்ணியிருக்கிறாங்க, வேற ஒரு மாப்பிள்ளை தேடுறதானே. இல்லை, இவர்கள் தமிழ் பெண்டிர். காலமெல்லாம் இறந்துபட்ட கலிப்பகையாரையே நினைத்து உருகி வேறு திருமணம் செய்யாமல் திருவதிகை வீரட்டானத்திலே இறை தொண்டில் ஈடுபடுகிறார் திலகவதியார். எந்த மாதிரி இறை தொண்டு? அலகிடுதல், மெழுகிடுதல், மலர் கைங்கரியம் செய்தல், அதாவது பூசுறது, தரையை வந்து அப்படியே இந்த சாணி போட்டு மெழுகிறது. அலகிடுதல்னா கோலம் போடுறது, அலகிடுதல்னா பெருக்குதல், அப்புறமா கோலமிடுதல், அலங்கரித்தல். அலகிடுதல், அழகுனாலே அந்த தொடப்பத்துக்கு பெயர் தான் அழகு. அலகிடுதல், மெருகிடுதல், கோலமிடுதல், மலர்காரியம் செய்தல், மலர் கைங்கரியம் செய்தல் போன்ற ஒரு இறை செயல்பாடுகளிலே தன்னை ஈடுபடுத்தி இனிமேல் நமக்கு இல்லறம் இல்லை என முடிவு செய்கிறார் திலகவதியார். இவருக்கு கூட அந்த திலகவதிங்கிற பேர் இயற்பெயரா இல்லையான்னு கூட என்னால் சொல்ல முடியும். ஏன்னு கேட்டால், வாழ்நாள், அதாவது அந்த காலத்து மரபு என்னன்னா, கணவனை இழந்தோர் திலகம் வச்சுக்கிறது இல்லை. இவரும் திலகம் வைக்க முடியாத ஒரு நிலை, பூச்சூட முடியாத ஒரு நிலை. பூச்சூட முடியாத நிலையில் இவர் இறைவனுக்கு பூச்சூடி அழகு பார்க்கிறார். அதனால் இறைவனுக்கு பூச்சூட முடிகிறதே, இவரது பெயரிலாவது திலகத்தை சூட முடியாத நிலை, இவரது பெயரிலாவது இவர் திலகத்தை சூடியிருக்கட்டுமே என்று சேக்கிழார் பெருமான் இந்த அம்மையாருக்கு திலகவதின்னு பேர் வச்சாங்களோ அப்படின்னு நான் நினைப்பேன். என்னுடைய ஆதங்கம்.
அதே மாதிரி இந்த புள்ள நம்முடைய திருநாவுக்கரசர், இந்த திலகவதியாருடைய தம்பி, அவர் பேர் மருள் நீக்கியார். மருள்னா வேண்டாத குணம், இருட்டு. அந்த இருட்டை நீக்குவதற்காக இவர் பிறந்த அன்னைக்கே தெரியுமா என்ன, இவர் திருநாவுக்கரசரா பின்னாடி ஆக போறாரு, அப்புறம் ஆக போறான்னு அவங்களுக்கு தெரியுமா? இதுவும் இயற்பெயராக இருக்காது, சேக்கிழார் வைத்த பெயர் இல்லை, நாம் இவர்களை அடையாளம் கொண்டு கொள்வதற்காக வைத்த பெயராக இருக்கலாம். மருள் நீக்கியார் என்ற பெயர் இவரது இயற்பெயர். இவருடைய முற்பிறவி வாகீசர் முனிவர் என்று சொல்லுவார்கள். அதை நம்ம பிற்பாடு காணலாம். இறைவன் இவரது பாடலையும் இவருடைய பதிகங்களையும் கேட்டு மகிழ்ந்த இறைவன் இவரை நாவரசர் என்று அழைத்தான். இவரோடு இவர் காலத்திலே சமகாலத்திலே வாழ்ந்த ஞானசம்பந்த பெருமான் இவரை தன் பெற்ற தகப்பனாக மதித்து அப்பரே என்று அழைத்தார். சேக்கிழார் பெருமான் இவரை ஆளுடைய அரசர் என்று அழைத்தான். ஆளுடைய அரசனால் இறைவனால் ஆளப்பட்ட அரசர் நாவரசர். இப்படி இவருக்கு இத்தனை பெயர்கள், அதாவது பேரும் புகழும் பெற்றவர்னு சொல்லுவாங்க இல்லையா, அதே மாதிரி இத்தனை பெயரும் புகழும் பெற்றவர் நாவரசு பெருமான். கலிப்பகை என்பார், கலிப்பகை எனும் களம் காண்பார் மனம் பேசி கழித்தே நிச்சயிக்க காலம் என போர் வரவும் வலிந்த பகையாரும் போர் காணப் புகுவார். பழி சுமந்த பாழ் போரும் கலிப்பகை உயிர் தின்னும். பேரிடர் பாதித்தே பழி சுமந்த பாழ் போரும் கலிப்பகை உயிர் தின்னும். பேரிடர் பாதித்தே தந்தை புகழ் மறைய, தந்தையோட புகழ் மறையல, தந்தை புகழனார் மறைய, வேறிடம் ஏது என்றே மாதினியார் உடன் மறைய. கணவன் இறந்த உடனே மாதினியாரும் இறந்துடுறாங்க. யாரிடம் துயர் சொல்ல திலகவதி மதிமயங்க, பாரிடம் இனி நமக்கு வேறு துணை யாது என்று மடிவதிலும் மாற்று வழி இல்லை என பதற. கீழே தம்பி இருக்கிறான், அந்த அம்மா நம்ம இறந்துடலாம், வேறு வழியிலே, அப்பாவை இறந்துட்டாரு, அம்மா இறந்துட்டாரு, நிச்சயம் செய்த கணவனும் இறந்து பட்டான், இனிமேல் நம்ம வாழ்வதில் என்ன பொருள் என்று எண்ணி மடிய முற்படுகிறார். இந்த பிள்ளை தம்பி பதறான், அக்கா நீ இறந்துட்டா எப்படிக்கா, உன்னை நம்பித்தானே நான் இருக்கிறேன், என்னை போற்றுவதற்கும் என்னை பாதுகாத்து கொள்வதற்கும் உன்னை ஒரு அரண் என்று நினைத்தேனே, நீயும் போயிட்டா எப்படிக்கான அலறான், பதறான், கதறான். மடிவதனும் மாற்று வழி இல்லை என பதற வடி துயர் தம்பியும் உடன் மடிவேன், நீ செத்து போனா நானும் செத்து போறேன் உன்னும் கூட அப்படின்னு இந்த பையன் தம்பி கதற, நெடிய நெடிய தாய் தந்தை பின்னே நீயே எனக்கெல்லாம், நெடிய தாய் தந்தை பின்னே நீயே எனக்கெல்லாம், கொடிய நின் செயல் தவிர்த்து வாழ்வாய் எனக்காக. தமக்கை திலகவதி தவிக்கும் சிறுவன் எண்ணி தமக்கென வாழ்வு விட்டு தம்பிக்காய் வாழ சுமக்கும் தவக்கோலமுடன் சுமப்பார் உயிரையும். தவக்கோலத்தை சுமப்பதோடு சேர்ந்து உயிரையும் சுமப்பார். அமர்வார் ஓர் புறமாய் அதிகை வீரட்டானத்தில். திருவதிகை வீரட்டானம்ங்கிற இடத்துல இவங்க எல்லாரும் இருக்கிறாங்க. கவலை கரைத்திட தம்பியும் அறங்களாற்றி தவத்தார் தரணிவாழ தானங்கள் பல போற்றி தர்மம் செஞ்சு வாழ்க்கையை ரொம்ப ஒரு அழகான ஒரு வாழ்க்கையாக நடத்தி கொண்டு வருகிறார் நாவுக்கரசு பெருமான். புவனத்தார் வாழ பொருந்து குளம் பல காத்தே சிவம் எண்ணி சிந்தையற்றே, சிவம் எண்ணி சிந்தையற்றே தமக்கையுடன் வாழ இப்படி வாழ்ந்துகிட்டு இருக்கிறார். என்ன சாதித்தோம்னு தெரியலை. எல்லாமே வருத்தத்தின் மிகுதியே வருத்தத்தை மறைப்பதற்காக இறைவனை வணங்கி தானங்கள் தருமங்கள் பல செய்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார். வாழ்க்கையில் ஒரு வெறுப்பு, ஒரு போரிசம், ஒரு அயற்சி, ஒரு தளர்ச்சி. என்ன பண்ணலாம்னு நினைக்கிறார். எதையாவது சாதிக்கணுங்கிற ஆசையோடு இருக்கிறார். பார்த்தாரு, இந்த மதத்தில் அதுக்கான வழி இல்லை, நாம் வேறு மதம் போவோம் அப்படின்ட்டு சமண மதத்துக்கு போயிட்டார். குறையரு வாழ்விலும் குன்றும் மனத்தமைதி இறையருள் இம்மியே குறைய எழில் அரசும் மறைகுற்றம் மாற்றமிலா மதம் சமணம் சார்வார். மறந்தே தமக்கை விட்டு மறுவு வினை சேர்ப்பார். சார்ந்த சமணமதில் வித்தை கற்று விருது பெற்று தேர்ந்த சாக்கியரை நேர்ந்த வாது வென்று அங்கே போய் ஒரு பெரிய ஆளாயிட்டார். நிறைய படித்து, நிறைய கேட்டு, நிறைய பேர்கிட்ட வாதம் பண்ணி சமணத்தில் ஒரு பெரிய ஆளாகி தர்மசேனர் என்ற பட்டத்தை பெறுகிறார். ஓர்ந்த குறளுக்கு ஓர் உரையை தான் எழுதி, திருக்குறள் சமணர் எழுதியதாக சொல்லுவாங்க, பரவாயில்லை. இந்த திருக்குறளுக்கு இவர் உரை எழுதுகிறாராம். அந்த உரையின் பெயர் தருமர் உரை என்று இன்றும் வழங்குகிறது என்று கூறுகிறார்கள். தீர்ந்த பொழுதில் தருமசேனர் என வளர்வர்.